வணக்கம். 19/7/2025 இன்றைய நிகழ்வின் முக்கிய காரணமாக விளங்குவது செல்வி பவிஷா சிவதாசன் அவர்களின் பிறந்த நாள் ஆகும். இந்த மகிழ்ச்சிகரமான நாளை நினைவாக வைத்து மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் சிறப்பு நிகழ்வு இன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்விற்காக சுவிஸ் நாட்டில் வசிக்கும் செல்வியின் அன்பு பெற்றோர்கள் திரு கந்தையா சிவதாசன் மற்றும் திருமதி யசோதினி சிவதாசன் ஆகியோர் 100 சுவிஸ் பிராங்குகளை அன்பளிப்பாக வழங்கி மனமுவந்த சேவையின் சிறந்த எடுத்துக்காட்டாக நிறைந்துள்ளனர். வயோதிபர்களின் நலனுக்காக செயல்படும் இந்த செயல்கள் நம் சமூகத்தில் மனிதாபிமானத்தின் வளமையை வெளிப்படுத்துகின்றன. இவ்வாறு பாசமுடன் நினைவு கூறலுடன் பிறந்த நாளை சமூக பணியாக மாற்றிய பவிஷாவுக்கும் அவரது பெற்றோர்களுக்கும் எங்களது இதயமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். பவிஷாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்வில் எல்லா வளங்களும் சுகங்களும் ஈடேறட்டும். நன்றி, வணக்கம்.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.